பல வருடம் கழித்து அஜித் செய்த பிராயச்சித்தம், அவரே சொன்ன தகவல். பத்மபூஷன் விருது வாங்கின பிறகு அஜித் கொடுத்த இன்டர்வியூ தான் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு. மனசு விட்டு அவர் பேசின ஒவ்வொரு விஷயமும் அட ஆமாப்பான்னு ரசிகர்களை உச்சி கொட்ட வச்சிருக்கு. அதுல ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி இப்ப பார்க்கலாம். அவர் பேசும்போது தன்னோட முந்தைய படங்கள் பெரிய குற்ற உணர்ச்சி கொடுத்திருக்கு. பெண்களை ஸ்டாக்கிங் பண்ற மாதிரி பல படங்கள்ல நடிச்சிருக்கேன். என் ரசிகர்கள் என்ன ஸ்கிரீன்ல பார்த்து பல விஷயங்கள்ல ஃபாலோ பண்றாங்க. அதனால ஏற்பட்ட குற்ற உணர்ச்சியை போக்க தான் பிங்க் படத்தோட ரீமேக்ல நடிச்சேன். அதுதான் நேர்கொண்ட பார்வை. நான் செய்த தவறுக்கு பிராயச்சித்தம் தான் அந்த படம்னு அஜித் ரொம்ப ஓப்பனா நேர்மையா பேசினாரு. இதை பார்த்த ரசிகர்கள் அடடே, இப்படி ஒரு நல்ல நடிகரான்னு பாராட்டி கமெண்ட் பண்றாங்க. இப்படிப்பட்ட டைம்ல தான் ஹீரோ போஸ்ட் பண்ணதா ஒரு குற்றச்சாட்டு வைரல் ஆகியிருக்கு. இதுக்கான விளக்கத்தை ஹீரோவோ அஜித்தோ கொடுத்ததா உண்டு. பத்மபூஷன் விருது வாங்கின கையோட ஒரு பக்கம் சினிமா, இன்னொரு பக்கம் ரேசிங்னு ஆஸ் யூஷுவல் அஜித் பிஸி தான். அடுத்தடுத்த டைரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் அவரோட கால்ஷீட்காக வெயிட்டிங். குற்ற உணர்ச்சியால நேர்கொண்ட பார்வை படத்துல நடிச்சேன்னு சொன்ன அவரா ஹீரா சொல்ற மாதிரி தப்பு பண்ணிருப்பாரு? நெவர்னு அஜித்துக்கு சப்போர்ட் பண்றாங்க ரசிகர்கள்.